என்னது, கண்ணில் ஏதாவது தூசி விழுந்துட்டாக்கா இதை பண்ணாலே சரியாயிடுமா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்கள் பையன் ஒருத்தவன் என்கிட்ட கத்தினே ஓடியாந்தான். நானும் என்னடா ஆச்சு இப்படி கண்ணை தேய்ச்சினே அழுவின்னு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ, நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் ஜாலியாக விளாண்டுன்னு இருந்தோம் ப்ரோ. அப்போ கண்ணில் ஏதோ ஒரு தூசி ஒன்று ஊந்துருச்சு ப்ரோ, பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இது கண்ணில் தூசி ஊந்துருச்சா, எங்கே காமிடான்னு சொல்லிட்டு தம்பியை கிட்ட வர சொல்லி அவனுடைய கண்ணை பார்த்தேன். பார்த்தா தம்பியோட கண்ணில் எதையோ உயிந்து கையால் தேய்ச்சி நல்லா செவ செவன்னு செவந்து போயிருக்குது. ஏ தம்பி, இதுக்கப்புறம் உன்னுடைய கண்ணில் இது மாதிரி தூசி ஊந்துனாக்கா தயவு செஞ்சு கையை மட்டும் வச்சு தேய்க்காத. அப்படி நீ கண்ணை போட்டு தேய்ச்சினாக்கா கண்ணு செவ செவன்னு செவந்து போய் இன்னும் தான் உனக்கு வலி அதிகமாக ஏற்படுத்தும். சரிடா தம்பி, இது மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பி ஒருத்தவனா எங்க வீட்டில் போயிட்டு கொஞ்சோண்டு நாட்டு துணியை எட்டுன்னு வர சொல்லிட்டேன். ஏ, இந்த துணியை வச்சு என்னடா பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. நான் சின்ன வயசுல இருக்கும்போது என்னுடைய கண்ணுல தூசி ஊந்துருச்சுனாக்கா உடனே எங்க அம்மா ஒரு நாட்டு துணியை எடுத்து நல்லா வாயால இது மாதிரி ஊதுவாங்க. அப்படி ஊதுன துணியை எடுத்து லேசா கண்ணு மேல ஒத்துற மாதிரி கொடுப்பாங்க. இதை பண்ண 10வது நிமிஷமே என்னுடைய கண்ணு வலியும் 10 நிமிஷத்துல காணாம போயிடும். சரி, நமக்கு தெரிஞ்ச இந்த சின்ன ட்ரீட்மெண்ட்டை நம்ம பசங்களுக்கும் சொல்லி தரலாமேன்னு சொல்லிட்டு நானும் சொல்லி கொடுத்துட்டேன். நீங்க யாரெல்லாம் இது மாதிரி உங்க கண்ணுல தூசி உயிந்தாக்கா இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். டே தம்பி, இதுக்கப்புறம் உன்னுடைய கண்ணுல தூசி உயிந்து வலி வந்துச்சுனாக்கா இது மாதிரி ஒரு துணியை எடுத்து நல்லா வாயால ஊதி அதை எடுத்து கண்ணுல ஒத்தரம் கொடு. உன்னுடைய கண் வலியெல்லாம் 10 நிமிஷத்துல காணாம போயிடும். ஆனா இந்த ட்ரீட்மெண்ட்டை நீ மட்டும் தெரிஞ்சுக்கிறது இல்லடா, உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியோட கண்ணுல ஒத்தரத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.